எனக்குள்ள நான் பேசுறது, நம்மளே செத்துலாமான்றது ஒரு மாதிரியா நானே.
உங்களுக்குள்ள நீங்க பேசுறதுன்னா அது எப்படி?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
எனக்குள்ள பேசுறதுன்னா நானே நடந்து போயிடுறேன், தூங்கி எழுந்து நானே போயிடுறேன்.
எங்க
எங்க போறேன்னு எனக்கே தெரியல. நம்ம வீட்டு
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
இந்த கருப்பு உருவம் தெரியுதுன்னு சொன்னீங்களா, அதை பத்தி
அவன் தான் ஏதோ சட்டாலும் என் முன்னாடி கருப்பா போதுமா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன படிச்சிருக்கீங்க குணால்?
நான் நைன்த் வரையும் தான் முடிச்சிருக்கேன்.
அப்படியா?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
உடம்புலாம் ஒரு மாதிரியா இருக்கு, யாரோ உடம்ப செயல்படுத்துறா போல ஒரு ஒரு ஃபீலாகவே இருக்கு உடம்பு. என் உடம்பு தானா செயல்படுது. அது மட்டும் யார் இருக்காங்க எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் உட்காந்துட்டு இருப்பேன். உட்காந்துட்டு இருக்கும்போது பட்டுன்னு கிள்ளுவாங்க. அந்த இடத்துல பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கும்போது எங்க இருந்தோ கல் வந்து என் மேல உயும். கல் வந்து உயும்.
நிஜமா நாங்க பார்த்தோமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கோயில்ல தான் இருப்பேன். எனக்கு வந்து சாமி மேல ஒரு நம்பிக்கை அதிகம் எனக்கு.
சரி.
அங்கங்க
ஓ, நீ அப்படி வரியா?
ஓட்டு வீட்டுல தான் இருப்போம். அந்த ஓட்டுக்கு மேல யாரோ ஏறி ஓடுறா போலவே இருக்கும்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஆனா மேல போயிட்டு வெளியே போயிட்டு மேல பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. ஓட்டு மேல கல்லு வந்து விழும். மேல
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
வந்துரு வா.
அந்த வேலையும் உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்பர் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம் தெரிஞ்சு.
கருப்பா கருப்பா வந்திருக்கேன். கருப்பு
ஆக போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்து வைக்க.
எதுக்காக வந்திருக்க?
உடம்பு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்திருக்கேன்.
வாடா சீக்கிரமா. எது? வாடா.
கண்ண மூடு, கண்ண மூடு.
ஏய், இந்த பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது. நான் ரொம்ப பயங்கரமானவன். கொல்லிமலை பேயி, மோகினி பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாம் ரத்தம் கக்க ஓட வச்சவன்.
வா வெளியே வா, வா வெளியே வா.
எனக்கு பண்ணாம அந்த கிளவியை விட்டு விட்டு ஓடிரு.
ஓடுற ரயில உயிரோடு வந்து ரெண்டு துண்டு ஆனவடா.
அதுக்கு
அந்த மாதிரி நீ விழுவியா?
ஓடுற ரயில்ல நான் போய் விழுவா?
வா.
அடம் பிடிக்காத வெளியே வா வா வா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சோலி முடிச்சு.
அப்பா அந்த கூலர்ல எல்லாம் தலையை விட்டுட்டு பணம் பணம் கொடுக்குறாங்க, பணம் வருதுன்னு வேற.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா நீங்க? மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
சரிப்படுத்தி நான் உட்கார வச்சிட்டேன். இல்லைன்னா அவங்களும் எப்பயோ செத்துருக்க வேண்டியது. ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலைமையில தான் அவங்க வந்தாங்க.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
அவங்க சரியாயிட்டாங்கன்னு சொல்றேன்.
ம், சரியாயிடுச்சு.
சரி, இந்த விஷயத்தை அறிவியல் ரீதியாக எப்படி பா பாக்குறாங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.